அஸ்ஸலாமு அலைக்கும் மை மக்களே. நான் இவ்வளோ காலம் வீடியோ போடலை. எங்களுக்கு இவனை பற்றி வீடியோ போட்டு போட்டு வெறுத்து போயிட்டுடுச்சு. இப்போ இவர் சோசியல் சர்வீஸ் எல்லாம் முடிஞ்சு இப்போ வந்து வேறொரு மக்கள்கிட்ட விழிப்புணர்வுக்காக வேண்டி பேசுகிறதுக்கு இவர் தொடங்கிக்கிறார். அது என்ன பேசுகிறாருன்னு கொஞ்சம் கேட்டுட்டு வருவோமா?
சமுதாயத்துக்கு இப்படியான சாதனைகளை செய்யுங்க. எரும மாட்டுக்கு மேல மழை பெஞ்ச மாதிரி நீங்க எல்லாம் இலங்கை பூரா சுத்துறேன் சுத்துறேன் சுத்துறேன். இங்க ஒத்தொத்தன் கொழும்புல வந்து பாவம் காலு கீழெல்லாம் ரத்தம் கட்டி எனக்கு வார கேந்திக்கிட்டா உங்களுக்கு பச்சை ஊத்த பெச்சாலடா ஏசுவன் பொறுமையோட இருக்கிறேன் தெரியுமா? ஒரு ஒருத்த ஒவ்வொரு சமுதாயத்தடா ஒவ்வொருத்தன் நல்லா படிக்கிற கல்விமான்களை உருவாக்குறாங்க. ஒவ்வொரு சமுதாயத்துல நல்ல நல்ல இன்ஜினியர்களை உருவாக்குறாங்க. முந்தைய ஒரு காலத்துல எங்கட சமுதாய
அவனை பார்த்தீங்களா, விட்டுட்டு உங்களோட பாட்டில் இருங்க. உங்களுக்கு என்ன திறமை இருக்குதோ வேற வேற திறமைகளை வெளிக்காட்டுங்க. இதுதான் உண்மை தெரியுமா? மற்றது இது வந்து உசி ஏத்துறதுக்கு சமம் தெரியுமா? இது ஒத்தொத்தர உசி காட்டுறதுக்கு. ஏன்னா இன்றைக்கு இலங்கை நாடு கஷ்டத்துல இருக்குது, சரியா? இப்போ என்னைய பார்த்து எல்லாம் ஒன்றும் சொல்லி இவன் பிச்சைக்காரன் அது இது வேண்டியே சொல்லிட்டு போ. எனக்கு இது எனக்கு தேவையே இல்லாத ஒரு விடயம். இது எனக்கு தேவையே இல்லை. ஏன்னா வந்து சோறு கொடுக்குற எனக்கும் நடக்கிறவங்களுக்கும் சம்பந்தமே இல்லை தெரியுமா? அதை பேருவளை மக்கள் அவங்களோட ஊரு மக்கள் அவனை தூக்கி தலையில வச்சாங்க, அவனை தூக்கி.
சௌமி சாஹித் பிரதர் வந்து 45 நாளில் 1500 கிலோமீட்டர் நடப்பயணமாக போயிட்டு முழு இலங்கையும் சுற்றி வந்திருக்கிறார். வாழ்த்துக்கள். அதை பார்த்து இன்னும் சில இளைஞர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க, கெனியாலேருந்து நாலஞ்சு பேர் ரெடியாகி நாங்களும் செய்வோம் சொல்லி வந்துக்கிறாங்க. எங்களை பொறுத்த மட்டுக்கும் இது நாங்கள் தப்பில்லைன்னு தான் சொல்லுவோம். ஏன்னா அவங்க ட்ரை பண்ணுறாங்க. இது வந்து ரிஸ்கான வேலை ஒன்று இல்லை. நடந்தான் முடியலாட்டி முடிஞ்சுன்னு போக வேண்டியது தான். முயற்சி செஞ்சான் தானே. இது கடலை கடந்து போக வேண்டியது இல்லை. கடலை கடந்து அடுத்த கரைக்கு போகிறேன்டா தான் பயப்படணும். நடுவில் ஏலாட்டி முங்கி செத்துடுவான். இது அப்படி இல்லை. நடுவில் ஏலாட்டி மயங்கி விழுந்துடுவான். அப்பவும் காப்பாற்ற ஆள்வல் இருக்கும். அவன் முயற்சி செய்கிறான், பிரச்சனை இல்லை. ஏன்னா அவன் பிறந்ததுலேருந்து நடக்கிறான். நடக்கிற சொல்ல வேணும். அந்த முயற்சி எடுத்ததுக்கு அவனை வாழ்த்தலாம். அவனுக்கு ஸ்பான்சர் கிடைக்கிறது கிடைக்காததெல்லாம் அல்லட கையில் இருக்கு. உங்களுக்கு ஸ்பான்சர் கிடைச்சி கொண்டா இருக்கு. ஏதாவது சரி செய்யலைன்னு அவன் முயற்சி பண்ணுறான் தானே. சரி, அவனை பார்த்தா சரி கொப்பி அடிக்கிறான். ஆனால் உன்னைய பார்த்து ராஜா யாராலையும் கொப்பி அடிக்கலாம். ஏண்டா உன்ட வேலையை வந்து உலகத்தில் எந்த கேடு கெட்டவனும் செய்ய மாட்டான்.
அதில் இந்த manda_pajiliயே சொல்கிறான், என்னையால் 10 கிலோமீட்டர் இல்லை 5 கிலோமீட்டர் கூட நடக்கலாம். அது எங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தானே. உனக்கு back சைட் பாரம், உனக்கு நடக்க தெரியா, ஆனால் நடிக்க தெரியும். அதனால தான் இன்னும் ஏமாற்றி கொண்டிருக்கிற. உன்னோட வேலை இந்த உலகத்தில் எவனுக்கும் செய்யலாம். சௌமி பிரதர் செஞ்ச சாதனையாக கூட முறை அடிக்கலாம். ஆனால் ஓண்ட சாதனையை இந்த உலகத்தில் எவனாலே முறை அடிக்க முடியாது. அந்த மாதிரி நீ ரெக்கார்ட் வச்சுக்கிற. மற்றது கொழும்புல இவர் தான் சண்டியனா, கொழும்புல இவர் சண்டியனா, உங்களோட காமையில் நீங்கள் சண்டியலாம், சாரி ராஜாவாம். கொழும்புக்கு இவர் தான் ராஜாவாம். ராஜாக்கு தான் பூஜை கிடைச்சிச்சே. அந்த வீடியோலாம் நீங்கள் பார்த்திருப்பீங்க. இப்படி வாரம் பைத்தியக்காரனாம், அதாம் இதாம், அப்படி என்ன முழு கினியால இருக்கிற மக்களும் வாங்க வந்து நடப்பயணம் போங்க, ஸ்ரீலங்கா முழுக்க சுற்றி வாங்கன்னு கினியா மக்களை வந்து கேவலமாகி பேசுகிறான். பேருவலையில் உள்ள பொடிமார்க்கு ஏழும்டா, ஏன் கினியால மக்களுக்கு ஏலாதா? எல்லாத்துக்கும் மேலும் எத்தனைக்கு எத்தனை எந்த இடத்துல மீகிறான். சுவாமி 45 நாளில் செஞ்சதை வந்து இன்னொரு சகோதரருக்கு 40 நாளில் முடிகிறதுக்கு சான்ஸ் இருக்கு. அது அவங்களோட டேலண்ட்டை பொறுத்திக்கு. யாரையும் நாங்கள் அப்படி ஒன்றும் சொல்ல இயலாது. சௌமி பிரதர் செஞ்ச சாதனையும் லேசிப்பட்ட சாதனை இல்லை. It's not an easy. ஆனால் ரிஸ்க் எடுத்து அவர் முத முதல்ல செஞ்சார். எப்பவும் அவரோட பேர் நினச்சி நிற்கும். ஆனால் அதுக்கு கினியாக்காரங்க முழு ஊர்வலத்தையும் கூட்டி வாங்க, ஊர்வலம் அவங்க அப்படி எல்லாம் ஊரோட வந்துட்டு அதுக்கு அர்த்தம் ஊர்வலம். எங்கடா ஸ்ட்ரைக் பண்ண வாரான்னு போலீஸால் வந்து பெரியரை போட்டு அவங்களெல்லாம் கவர் பண்ணுவோம். நீ ஊர் மக்கள் எல்லாம் இழுக்காதே. நீ கினியா பக்கம் போயிட்டு முடிஞ்சு உன்னை கிழிச்சு எடுத்துடுவான். சும்மா அங்கே ஊருக்காரனையும் இங்கே ஊருக்காரனையும் கம்பேர் பண்ணி பேசாத, எல்லாம் ஒன்று தான். சௌமி செஞ்ச சாதனையில் எங்களுக்கும் பங்கு உண்டு. ஏன்னா ஆஸ் அ ஸ்ரீலங்கனா நாங்களும் அதை வரவேற்கிறோம். நீ எப்படிடா மற்றவனை வரவான்னு சொல்லுவாய்? ஆனால் உனக்கும் ஒரு சாதனை ஒன்று இருக்கு ராஜா. நான் உனக்கு ஒரு சாதனை ஒன்று சொல்லித்தரேன். அந்த சாதனை உன்னையால் தவிர வேறு யாருக்கும் செய்யல. நல்லா மார்க் பண்ணிக்கோ இந்த வேர்டு. ஃபோனை ஃபுல்லாக சார்ஜ் பண்ணு. ஃபுல்லாக ஃபோனை சார்ஜ் பண்ணி ஃபேஸ்புக் லைவ் ஒன்று போட்டு உன்னையால் நீ செஞ்ச சாதனை எல்லாத்தையும் சொல்லிக்கொண்டே ஏறி பேட்டரி இறங்க காட்டல. அதுவும் ஒரு சாதனை தான். பேட்டரி இறங்கினோடனே அதெல்லாம் கின்னஸில் வந்து உன்னோட பேர் வரும். ஏற்கனவே கல்வெட்டில் உன்னோட பேரை பதிச்சாச்சு. இதே நீ செஞ்சால் இது உன்னோட சாதனை. உன்னால் முடியிற சாதனையை தான் நான் சொன்னேன். ஏன்னா உனக்கு back சைட் பாரமே உனக்கு நடக்க இயலாது. உனக்கு மக்களை ஏமாத்த இயலும், நடிக்க இயலும். முட்டாள்தனமான ஒரு மூளை வேணும் இப்படி மக்களை ஏமாத்த. அல்ஹம்துலில்லாஹ் அல்லாஹ் அக்பர்னு சொல்லி அல்லாஹ் வச்சு நீ பொழைச்சு கொண்டிருக்கிறாய். மக்களை பற்றி மட்டும் நீ பேசாதே. மக்களை பேசுறதுக்கு எந்த தகுதியும் உனக்கு இல்லை. மூளை கெட்ட மூதேவி manda_pajili, உனக்கே மக்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு நீ வந்துட்டாய். சட்டி முட்டிக்கு 10 லட்சம் வாங்கினது, மற்றது 1500 கிலோ அரிசியை அடித்தது, இதெல்லாம் மறந்து போச்சு. இப்போ நீ மக்களுக்கு அட்வைஸ் பண்ணுற அளவுக்கு உயர்ந்துட்டாய். யார்கிட்ட போயிட்டு சொல்லு இது எல்லாத்தையும்?
அவன் நடக்க ஆசைப்படுறானா நடக்க விடு. கடல் கீழே போகிறான். அவனுக்கு என்ன சார் நடந்து அவன் அங்கே மௌத்தா போனால் அது அல்லாஹ் எழுதின விதி, அதை யாராலையும் மாற்ற முடியாது. அவனை மௌத்தா அப்படி இருந்தேன்னா அதை யாராலையும் மாற்ற முடியாது. அதனால் யார் யார் என்னமோ செஞ்சுட்டு போகட்டும். உனக்கு கிடைக்கிற கலெக்ஷன் கிடைச்சி கொண்டு தானே. நீ ரெண்டு பக்கத்தையும் வாயே மற்றதையும் பொத்திக்கொண்டு சும்மா இருந்தால் போதும் தெரியுமா? நீ 24 ஹவரும் போதையில் தான் இருக்கிற, அது எங்களுக்கு தெரியும். என்ன பேசினேன்னு அடுத்த நாள் உனக்கு தெரியா? அப்புறம் நாங்கள் தான் அதை உங்களுக்கு ரிப்பீட் பண்ணி வீடியோ போட்ட பிறகு தான் உனக்கே தெளிவாகுது. அது நீ எப்படி கனிங்காக பேசுவாய்ன்னு எங்களுக்கு நல்லா தெரியும். வீடியோவில் காட்டுற நேரம் நீ அந்த மாதிரி சாதுவாக பேசுவாய். ஆனால் வேறு லெவலில் நீ பேசுகிறேன்டா உனக்கு கொஞ்சம் ஏற்றணும். ஏற்றின போகிறது தான் உன்னோட உண்மையான சுயரூபத்தை மக்களுக்கு பார்க்கல. அப்படி என்ன எல்லாம் தனியே தனியே போயிட்டு தான் உன்னை உசுப்பேத்தி மக்கள் ஒன்றுண்டா தெரிஞ்சுக்கொள்ளணும் உன்னை பற்றி. நேரத்தோடய மக்களுக்கு வெட்ட வெளிச்சமோட ஆடியோ எல்லாம் போட்டு சரியாக காட்டி இது தான் நீண்டு காட்டிட்டோம் நாங்கள். அதனால் நாங்கள் ஜெயிச்சிட்டோம். இப்போ உனக்கு வார இன்கம் வந்து நான் சொன்ன மாதிரி தான் வடிகட்ட வாத்து மடையன் மாதிரி தான் போட்டு கொண்டு இருக்கிறேன். அதை வச்சு ஆசை நீ வாழ்ந்து கொண்டிரு. மக்களுக்கு அட்வைஸ் பண்ண மட்டும் மரத்திறக்க வராது தெரியுமா? நீ கொழும்புக்கு ராஜாவாக இருந்துட்டு போ, ஆனால் மரத்திறக்க உனக்கு இன்னொரு பூஜை ஒன்று கிடைக்கும். அப்போ பார்ப்பாங்க யார் ராஜா யார் பூஜான்னு. அஸ்ஸலாமு அலைக்கும், குட் பை.